வணக்கம், Santhi entertainment சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பனி குளிர் இப்படிலாம் எப்படி இருக்குது? பயங்கரமாக குளிருங்க. ராத்திரியில் ஏசி போட முடியல, ஃபேன் காற்றே அதிகமாக இருக்குது. ஏசி வேலை முடிஞ்சு போச்சுங்க. ஏசி இல்லாமல் தூக்கம் வராமல் இருந்தது. இப்போ ஏசி தேவையில்லைங்க. கரண்ட் பில்லு கம்மியாயிடும். எல்லார் வீட்லேயுமே அப்படி தான் இருக்கும். சில பேர் வந்து எனி டைம், அதாவது எந்த நாளுமே ஏசி போட்டுப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரே மாதிரி பில்லு தான் வரும். அவங்களுக்கெல்லாம் அந்த ஏசி பழகி போயிடும். இப்போ வந்து வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோன்னா, ஒவ்வொரு வீட்டிலும் எப்படி எப்படி நடந்துக்கிறாங்க, ஒவ்வொரு மனுஷனும் ஒரு ஒரு வித்தியாசமாக நடந்துக்கிறாங்க, அதை பற்றி தாங்க பேச போகிறேன். இப்போ நான் குடியிருந்தேன் பாருங்க, இப்போ இல்லை, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீட்டில் குடியிருந்தேன். அங்கே நடந்த, பக்கத்து வீட்டில் நடந்த சம்பவம் தாங்க. அவர் வந்து கவர்மெண்ட்டு வேலை, வீட்டுக்கு வந்தார்னா அந்த பசங்களை ரைடு கட்டுறது அது வரைக்கும் அவங்க அம்மாட்ட ஃப்ரீயாக விளையாடுங்க. ஸ்கூல் போயிட்டு வருங்க, வந்துட்டு நல்லா விளையாடுங்க. அதுக்கப்புறம் அப்பா வந்துடுவாங்க, வாங்க படிக்க வாங்க படிக்க வாங்கன்னு அவங்க அம்மா கூப்பிடுவாங்க. வரவே மாட்டாங்க. ஃபோனுக்குன்னு வந்துடும். வரப்போகிறாங்கன்னு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி என்ன பண்ணுங்க, எல்லாம் மூஞ்சி கை கால் அலம்பிட்டு நெத்தியில் துண்ணூறு பட்டையை போட்டுக்கிட்டு எல்லா ஆக்ஷனோட புக்கை எடுத்து வச்சுட்டு படிக்கும். பார்த்திங்கன்னா ஏன் அங்கே புக்கு அங்கே கிடக்கு, ஏன் இந்த டைனிங் டேபிள் இப்படி இருக்குது, யார் கம்ப்யூட்டரை தொட்டது, யார் இதை இப்படி வச்சது, புக்கெல்லாம் ஏன் கலைஞ்சு கிடக்கு, பேக்கெல்லாம் எங்கே வச்சுருக்கீங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் ரைடு. ஒரு ரைடு வந்துடுவார். வந்து ஒரு பாசமாகவே இருக்க மாட்டாங்க. குழந்தைங்கள்ட்ட பாசமாகவே இருக்க மாட்டார். அந்த ஸ்டிக்டோட கடு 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 கடுன்னு இருப்பார். அதுக்கப்புறம் மறுநாள் பொழுது விடிஞ்சால் அவர் வேலைக்கு போனதுக்கப்புறம் இவங்க எல்லாம் ஆட்டோவில் ஸ்கூல் கிளம்பிடுவாங்களா, இந்த அம்மா அப்பா தான் சொல்லுவாங்க, எங்கள் பையன் வந்தான்னா அவருக்கு வந்து வீடு க்ளீனாக இருக்கணும். சில பேருக்கு அப்படி தாங்க இருக்கணும். வீட்டில் வந்து குழந்தைங்க இருந்தாலுமே லேடிஸ்கிட்ட சண்டை போடுவாங்க. பசங்க அப்படி தான் பண்ணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஆம்பளைங்க அந்தாண்ட போனதும் வேலைக்கு போனதும் நீங்கள் வந்து நல்லா ஃபேனை போட்டுட்டு அழகாக தூங்க வேண்டியது. தூங்கி எழுந்திரிச்சி இருக்கிற 2 ஏனத்தை சிங்கில் கிடக்கிறத கழுவி போட்டு வீடை பெருக்கிட்டு துணியை 2 மடித்து வச்சுட்டு ஈவினிங் வரைக்கும் உங்களுக்கு என்ன வேலை, வீட்டை க்ளீன் பண்ண வேண்டியதானே, சுத்தம் பண்ண வேண்டியதானே, ஏன் அப்படி அப்படி போட்டு வச்சுருக்கிற அப்படின்ட்டு கடு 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 கடுன்னு ஒரு அந்த பசங்களும் சரி அந்த அம்மாவும் சரி வெறுப்பாக பேசுவார். அவங்களுக்கு என்ன இந்த மனுஷன் எப்போ பார்த்தாலும் இப்படியே கத்திக்கிட்டு இருக்காரு. அக்கம் பக்கத்துல இல்லாமல் என்ன சார் கத்திக்கிட்டே இருந்தாங்க.
அதை ஏன் கேட்குறீங்க போங்க. அவங்க என்னைக்கு சிரிச்சுக்கிட்டு பசங்க கூட விளையாண்டாங்க, நீங்கள் சத்தம் போடுறாங்கன்னு கேட்குறீங்க. எப்போ பார்த்தாலும் அவங்களுக்கு சத்தம் போடுறது தான் வேலை. மீறி என்ன பண்ணுவாருன்னா, சாப்பாடு சரியில்லைன்னு கத்துவார். உப்பு கூட இருக்கும்பார், உரப்பு அதிகமாக இருக்கும்பார். அப்புறம் அந்த என்னமோ கறி குழம்பு வைப்பாங்களாம், அதில் உருளைக்கிழங்கு போடுவாங்களாம். அந்த உருளைக்கிழங்கு வந்து மண் வாசனை அடிக்குது அப்படிம்பாரு. சொல்லுவாங்க, அந்த மண் வாசனை அடிக்குது, கறி குழம்பு நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி குண்டானோட போட்டு உடச்சிட்டாரு. நைட்டு எல்லாம் மற்றவங்களாவது சாப்பிட்ருப்போம், அதுவும் சாப்பிட முடியாத குழம்பு கீழே எல்லாம் கொட்டி போச்சும்பாங்க. ஏன்னு கேட்டால் அப்புறம் உருளைக்கிழங்கு மண்ணில் இருந்து விளையிறது மண் வாசனை, சில கிழங்கு மண் வாசனை அடிக்கும். அது ஏதோ ஒரு குத்தம் கண்டுபிடிப்பார். கண்டுபிடிச்சி வம்பு வளர்ப்பார். வம்பு வளர்த்துட்டு சாப்பிட்டு படுப்பார். காலையில் எழுந்துச்சி வேலைக்கு போவார். எனி டைம் வந்து அமைதி இல்லாமல் அந்த வீடு சத்தமாகவே இருக்கும். ஃப்ரீனஸ் இருக்காது. சில அதே மாதிரி நிறைய பேர் இருக்காங்க நாட்டில். நிறைய குடும்பத்தில் ஜென்ஸ் என்னன்னா ஒரு எப்படி சொல்கிறது, அடமெண்டலாக பிள்ளைங்களையும் சரி பொண்டாட்டியும் சரி அப்படியே ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி கெடுபிடியாக, இது எப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல, ரொம்ப ஒரு ஸ்ட்ரிக்டாக எல்லாத்துலேயுமே அப்படியே ரூல்ஸ் ரெகுலேஷனோடு ஃபாலோ பண்ணணும்பாங்க. அந்த மாதிரி இப்போ உள்ள காலகட்டத்துக்கு இந்த பிள்ளைங்களும் சரி லேடிஸும் சரி அது மாதிரி ஒத்து யாருமே போக மாட்டாங்கங்க. ஒத்து பொருந்து யாருமே இருக்க மாட்டாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏட்டிக்கு போட்டி பேசுனா இப்போ உள்ள பொண்ணுங்கள்லாம் போயிட்டு வா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. ஆனால் அந்த அம்மா அமைதியாக தான் இருந்துச்சு. போக போக அப்புறம் கொஞ்சம் ரிட்டையர்மெண்ட் ஆனார். அப்புறம் அமைதி ஆகிட்டார். பிள்ளைங்க பெருசாகிடுச்சு. அந்த காலப்போக்கில் எல்லாம் மாறிடும். ஆனாலும் அதை அவங்க வந்து அந்த அமைதியாக இருக்கிறதுங்கிறது இல்லை, இருக்க மாட்டேங்குது சில பேர்கிட்ட. அந்த ஹார்ட்ஸாக பேசுகிறது, ஹை டோனில் கத்துறது, நீட்டாக இல்லை, எல்லாமே நீட்டாக பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறது. பர்ஃபெக்ட் வந்து எல்லாருக்கிட்டையும் இருக்கணும்ல. அவங்களும் அவங்களால முடிஞ்ச வேலைகளை செஞ்ச சின்ன சின்ன வேலையை அயன் பண்ணுறது. சில பேர் அயன் பண்ணியாச்சா, ஷூ பாலிஷ் போட்டாச்சா, எல்லாம் ரெடியாக இருக்கா, சாப்பாடு ரெடி, டிஃபன் ரெடி, எல்லாம் ரெடி. அந்த மாதிரி கிச்சனில் இதெல்லாம் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கும் ஷூவை ரெடி பண்ணிவிட்டு அவருக்கும் ஷூ ரெடி பண்ணி எல்லாமே வெந்நீர் ஃப்ளாஸ்கில் எடுத்து வச்சு இத்தனையும் பண்ணணும் லேடிஸ் ஒருத்தர். ஆனால் லேடிஸ் செய்கிற வேலை கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது சில ஆண்களுக்கு. ஆனால் பாசத்தோடு இருக்கிறவங்க, நல்ல நற்குணம் நிறைந்தவங்க அந்த மாதிரி சண்டையெல்லாம் போட மாட்டாங்க. சில பேர் அது மாதிரி தான் இருக்காங்க. நான் சம்பாரித்து கொண்டு வந்து கொடுக்குறேன்ல, அதை வச்சுட்டு நீ மிச்சப்படுத்தி நீ தான் குடும்பத்தை ரன் பண்ணணும், நீ தான் பசங்கள்கிட்ட சொல்லி வேலை வாங்கணும், நீ தான் அதை சுத்தம் பண்ணணும், எல்லாத்தையும் அப்படி அப்படியே போட்டுட்டு கதை பேசிகிட்டு இருக்க. நிறையா வீட்டில் நிறையா விதமான பிரச்சனைகள், நிறையா விதமான சண்டைகள், எந்த ரூபத்தில் சண்டை வரும்னே தெரியாது. ஒரு அமர்க்களம் பண்ணி அப்புறம் ஓஞ்சி அப்புறம் சாப்பிட்டு அப்புறம் படுப்பாங்க. அந்த மாதிரி நிறைய இடத்துல நடக்குதுங்க. எங்கள் வீட்டில் திடீர்னு நேற்று ராத்திரி சண்டை வந்துடுச்சு, திடீர்னு பசங்களால் சண்டை வந்துடுச்சு, படிக்கலை, மார்க்கு கம்மியாக வாங்கிடுச்சு, ரேங்க் கார்டில் வந்து கையெழுத்து போட மாட்டேன்னு பிரச்சனை. என்ன கேட்குறாங்க, நீ என்ன டியூஷன் அனுப்புகிற, டியூஷனில் கேட்க மாட்டியா, நல்லா படிக்கிறாங்களா படிக்கலையான்னு, பசங்களை வந்து என்ன படிச்சிருக்க, ஹோம்ஒர்க் பண்ணிட்டியா, ஃபீஸ் கட்டினா போதுமா, பசங்க படிச்சுதா படிக்கலையான்னு வீட்டில் உள்ளவங்க தான் பார்க்கணும். நான் வரேன் 8 மணிக்கு 9 மணிக்கு வருவேன், ஒரு நாளைக்கு 10 மணிக்கு கூட ஆகுது. நான் வந்து ரெஸ்ட் எடுக்க கூட டைம் இல்லாமல் சாப்பிட்டு படுத்துட்டு மறுநாள் எந்திரிக்க வேண்டியதாக இருக்குது. குடும்பத்துக்காக ஓடி ஓடி உழைக்கிறேன். நீங்கள் வந்து குடும்பத்தை நல்ல முறையில் வழி நடத்தி நீ பொம்பளை தான் கொண்டு போகணும். பொம்பளை தாங்க பார்த்துக்கிறாங்க, எல்லா வேலையும் பார்க்குறாங்க. படிக்கலைங்கிறது அந்த பிள்ளைங்க சில, அதாவது ஒரு வீட்டில் 4 பிள்ளைங்க இருந்தால் 4மே நல்லா படிக்கணும்னு சொல்ல முடியாது. 4ல் 2 நல்லா படிக்கும், 2 நல்லா படிக்காது. அதை 2 டியூஷன் வைக்கணும், 2 டியூஷன் வைக்காமல் வீட்டிலே படிக்க வச்சிடலாம். அந்த மாதிரி டியூஷன் தள்ளுனா கூட சில பிள்ளைங்க டியூஷன்லேயும் சரியாக படிக்க மாட்டேங்குது. டியூஷன்லேயும் அவங்கள்ட்ட சொல்லிக் கொடுக்கும்போது கவனம் இல்லாமல் வந்துட்டு சரியாக கவனிப்பு இருக்க மாட்டேங்குது, படிக்க மாட்டேங்குது. அதெல்லாம் என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. அது வந்து யார் தப்புன்னு சொல்ல முடியாது, புரிஞ்சிக்க முடியாது. இந்த குழந்தையனுடைய கவனக்குறைவு தானே தவிர, அதை நான் எவ்வளோ தான் நம்ம வந்து தன்மையாக சொல்லி கொடுத்தாலும் ஹார்ஸாக சொல்லி கொடுத்தாலும் அதுக்கு என்ன கெப்பாசிட்டியோ அதுதான், அது என்ன படிக்கணும்னு நினைக்குதோ அவ்வளவுதான். அதனால் அதை வந்து ரொம்ப வந்து கொடுமைப்படுத்துகிற மாதிரி அதை ஸ்ட்ரிக்டாலாம் போனால் சுத்தமாக டவுன் ஆகிடும். அதனால் அன்பாக அரவணைப்பாக சொல்லி கொடுத்து பாருங்கள். படித்தாதான்ப்பா நீ ஒரு வேலைக்கு போனால் தான் உன்னுடைய சொந்த காலில் நிற்க முடியும், உன்னுடைய தேவைகளை நீ பூர்த்தி பண்ண முடியும். பெருசாக போயிட்டுன்னா நீ தான் வேலைக்கு போகணும், அப்புறம் பெரியவளானதும் உனக்குன்னு ஒரு குடும்பம் வந்துடும்னு சொல்லி அதுங்களுடைய லைஃப்பை சொல்லி கொடுத்து பணம் இருந்தால் தான் வாழ முடியும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி அதுக்கு படிப்பை வந்து படிக்க சொல்லி திணிக்கணும். அது இல்லாமல் சும்மா போட்டு அடி அடின்னு அடித்து அந்த பிள்ளைய அப்படியே கொடுமைப்படுத்துகிற மாதிரி இருந்தால் என்ன பண்ணணும், இந்த புஸ்தகத்தால் தான் நம்மளை இவ்வளோ அடி அடிக்கிறாங்க, புஸ்தகத்தையே தொடக்கூடாது அப்படின்னு அது ஒரு வேறு விதமாக எடுத்துக்கிட்டு சுத்தமாக படிப்பே அதுங்களுக்கு பயத்தில் சுத்தமாக வராது. அதனால் பயமுறுத்தவே கூடாது எதுக்குமே. அன்பால் தான் எதையுமே செய்ய முடியும். அன்புக்கு கட்டுப்பட்டது எதுவுமே கிடையாதுங்க. இந்த மிருகமும் சரி மனுஷனும் சரி, அன்பாக நடந்துக்கிட்டோன்னு வச்சுங்க எல்லாமே நம்ம இஷ்டத்துக்கு வருவாங்க.
அன்பை காட்டாத அங்காரமாக பேசினாலும் போயிட்டு வந்துட்டு போயிடுங்க. அதனால் பிள்ளைங்க இந்த காலத்து பிள்ளைங்கள்ட்டெல்லாம் அன்பாக தான் நம்ம தட்டி கொடுத்து தான் எல்லாத்தையும் சொல்ல முடியும். சும்மா நச்சுக்கோ நம்ம மிரட்டி கிரட்டி அதை உருட்டி படிக்க வச்சிடலாம்லாம் நினைக்கிறதுலாம் இந்த காலத்து பிள்ளைங்கள்லாம் கிடையாது. அந்த காலத்தில் 10வது படித்தாலே 8வது படித்தாலே வேலைக்கு போயிடுவாங்க. டீச்சர் ட்ரைனிங் வேலையோ என்னமோ ஒரு வேலை கிடச்சி போயிடுறாங்க கவர்மெண்ட் வேலைக்கு. இப்போல்லாம் கவர்மெண்ட்டு வேலையும் கிடையாது. ப்ரைவேட்டில் தான் இன்ஜினியரிங் போகிறாங்க. இன்ஜினியரிங் படித்து ஐடி கம்பெனியில் பிகாம் பிஎஸ்சின்ட்டு ஏதோ டிகிரி முடித்தாங்கன்னா கேம்பஸ் செலக்ட் ஆகி வேலைக்கு போயிடுறாங்க. 1,80,000 60,000 சம்பாதிக்கிறாங்க. ஏதோ ஒரு படிப்பு டிகிரி முடிச்சுட்டா வேலைக்கு போயிடுறாங்க. அந்த மாதிரி அந்த அளவுக்கு டிகிரி படிக்கிற அளவுக்கு நம்ம பிள்ளைங்களை தரமாக கொண்டு வரணும். அது எந்த லெவலில் நம்ம பிள்ளைங்க படிக்கும், அதனுடைய குணாதிசயங்கள் எப்படின்னு சொல்லி நம்ம பெற்றவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். எப்படி படிக்கும் அதுங்க, எந்த மாதிரி சொன்னால் படிக்கும், தட்டி கொடுத்து படிக்க வைக்கணுமா இல்லை தட்டி படிக்க வைக்கணுமான்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அதனால் முதுகில் தட்டி வருடி கொடுத்து, செல்லம் நீ வந்து உன் லைஃப்புப்பா, அண்ணன் படித்து அவன் வேலைக்கு போயிடுவான், தம்பி படித்து அவன் வேலைக்கு போயிடுவான், நீ படித்து வேலைக்கு போனால் தான் உன்னுடைய லைஃபும் உனக்கு கையில் பாக்கெட் மணி இருந்தால் தான் உன்னுடைய குடும்பம் உனக்கு பெரிய பெரிய ஆளாகி கல்யாணம் பண்ணணும், உனக்கு உன் பொண்டாட்டி குழந்தைங்களுக்கு செலவு பண்ண முடியும், எங்களுக்கு நீ போடுறியோ போடலையோ உன் குடும்பத்தை நீ பார்க்கணும். அதுக்காக நீ உனக்கு படிப்பு தான்ப்பா முக்கியம். படித்து வேலைக்கு போனால் தான் நீ உலகத்தில் நிமிர்ந்து பெரிய ஆளாக நிற்க முடியும், ஒரு ஆஃபீஸராக ஆக முடியும், ஒரு டீச்சராக ஆக முடியும், ஒரு இன்ஜினியராக ஆக முடியும், இல்லை டாக்டருக்கு படிக்கணும்னு நினைக்கிறேன் அதையும் படிக்க வைக்கிறோன்னு நம்ம அன்பாக சொல்லி கொடுத்து அதுங்களை படிக்க வச்சாதாங்க. அது அதான் அகந்தத்துலலாம் படிக்க வச்சோன்னு வச்சுங்க, அதிகாரம் பண்ணிலாம் அதிகாரம் அகந்தையாலாம் பேசணுன்னா ஒன்றுத்துக்கும் அதுங்க வேலைக்கு ஆகாது. அதனால் அன்பாக சொல்லிக் கொடுங்க, பிள்ளைங்களை நல்லா படிக்க வைங்க, அன்பாக பாசமாக பார்த்துக்கோங்க. என் வீடியோ பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோலாம் ஒன் பை ஒன்னாக வரும். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பை.